Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கு, என்னென்ன அதிர்ஷ்ட நேரம், என்ன அதிர்ஷ்டம், என்னென்ன எல்லா விதமான முக்கியமான விஷயங்களையும் நமது ராசிக்காக மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு முழு பெனிஃபிட் கிடைக்குங்க, உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய ராசி பலன்கள் வீடியோஸ் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இன்றைய தினம் உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான ஒரு அமைப்பு கருதப்படுது நண்பர்களே. மேலும் மூன்றாம் இடத்துல கேது பகவான், ஏழாம் இடத்துல சந்திர பகவான், எட்டாம் இடத்துல இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் செவ்வாய் மற்றும் சனி கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல சூழ்நிலை காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்க நல்ல சந்தோஷமாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றி பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே நீங்க நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எதுவுமே வீண் போகாம உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக தான் நல்ல புகழ் கிடைக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த வயதினராக நீங்க இருந்தாலும் சரிங்க, உங்களது வயதிற்கேற்ப நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதை உங்களுக்கு புலப்படும். என்ன எக்ஸாம் எழுதினாலும் அதில் நீங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. பிசினஸ் வாழ்க்கையும் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். அதனால பொருளாதார உயர்வு உங்களுக்கு ஏற்படுங்க. புதிதாக தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது ஆடைகள் ஏதாவது வாங்கணும்னாலும் சரி, நீங்க இன்னைக்கு வாங்கலாம். அந்த மாதிரியான சில பொருட்சேர்க்கை, ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க கூட்டாளிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் இன்னைக்கு வேற லெவலில் இருக்கும். வியாபாரத்துல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றம் இருக்குங்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு பிசினஸ்ல புதிய ஐடியாக்களை நீங்க ட்ரை பண்ணலாங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த தினம் மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய கல குழப்பங்கள் எல்லாமே விலகக்கூடியதாக இருக்கனால கல்வியில நல்ல மனத்தெளிவு ஏற்படுங்க நண்பர்களே. இந்த தினம் பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. பேச்சுக்களை நிதானம், பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. அதன் மூலமாக பல சாதகமான சூழ்நிலை உங்களால் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் இத்தனால் உங்களுக்கு இருந்து வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
உயர் அதிகாரிகள் எல்லாமே அறிமுகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கப்பெறதுனால உங்களுக்கு உத்தியோக பணிகள் நல்ல செல்வாக்கு ஏற்படுங்க. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உண்டு. வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல பொருளாதார வளர்ச்சி இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் உயர் அதிகாரிகள் சம்பந்தமான விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கும்போது அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய செய்திகள் வெற்றிகரமாக சந்தோஷம் தரக்கூடிய செய்திகள் இன்னைக்கு வீடு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். காஸ்ட்லியான சில வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கனால அதன் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உத்தியோகத்துல கூட இருக்கக்கூடிய அன்பர்களுடைய குணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஃபிளெக்சிபிளா இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் நீங்க வெற்றிகளை பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ரொம்ப நாளா உடல் நோய்கள் வந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ணுது அப்படின்னா அந்த மாதிரி நீடித்த நோய்களுக்கு இன்னைக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்க நிதி ரீதியாக எந்த கஷ்டமும் படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்க எதிர்காலத்திற்காக சேமிப்பு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ சேவிங்ஸ் குறித்த விஷயங்களுக்கு நீங்க இன்றைய தினமே ஐடியா பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அப்படி இல்லைன்னா எதிர்காலத்தில் சின்ன சின்ன சிரமங்கள் ஏற்படலாம். இன்னையிலேருந்து நீங்க சேமிக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப முக்கியங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சூழலானது உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சூழலானது கொஞ்சம் கணிக்க முடியாத அளவுக்கு இருந்தாலும் உங்களால் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாகவே இன்னைக்கு அமைப்பெறுங்க. அதனால் குடும்ப வாழ்க்கையில நீங்க சிறப்பாக திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். சூழலுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில பொறுமை நிதானம் கட்டாயமான ஒரு தேவைங்க. உங்க காதலர் ஏதாவது உங்களை வேதனைப்படுத்துறாரு அப்படின்னா அதை நீங்க திருப்பி வந்து பழி வாங்குற நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளாம இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை நீங்க வந்து சிறப்பாக மாற்றிட நீங்க அன்பு செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ பிரதிபலன் எதிர்பாராமல் அன்பு செலுத்துங்க. உங்க காதல் வாழ்க்கையில நீங்க செலுத்தக்கூடிய அன்பு காரணமாக தான் உங்களுக்கு முன்னேற்றகரமான பாதை உருவாகும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகம் யார் யாரெல்லாம் தருவாங்க உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி உங்க நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள் கூட சேர்ந்து நீங்க அதிகமான பார்ட்னர்ஷிப் சேர்ந்து கொண்டு நீங்க நிறைய காரியங்களை ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. நீங்க நேரத்தை அதிகமாக வீணடிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. குறிப்பாக பொழுதுபோக்குகளை அதிகமான நேரத்தை நீங்க வீணடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க வந்து ஏதாவது திரைப்படங்களை பார்க்கறது அல்லது ஃபோனை வந்து இயக்கம் இயக்கிறதுல போன்ற விஷயங்களுக்கு அதிகமான கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா பின்னாடி நீங்க வந்து நேரத்தை இழந்ததுக்காக வருத்தப்பட வேண்டிய சூழல் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நீங்க உங்க காரியங்களில் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எந்த நேரத்தில் எதை செய்யணுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் மூன்றாம் நபர் தலையீடு வந்து உங்களுக்கு உங்க இல்லற வாழ்க்கையில கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கும் நடுவில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எந்த விதமான ஒரு மூன்றாம் நபர் தலையீட்டையும் நீங்கள் இன்றைய தினம் உங்க உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு பழகும்போது அனுமதிக்க வேண்டாம். ஏன்னா மூன்றாம் நபர் வந்து சண்டை மீட்டு விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு சில இணக்கம் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டு விடும். அதனால நீங்களே உட்கார்ந்து பேசி உங்க வாழ்க்கை துணை கூட டைரக்டாக பேசி உங்க பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. நல்ல வெற்றிகரமான செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நல்ல ஆதரவு பெருகும். நல்ல ஒரு அறிமுகங்களை புய உயரதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. கல்வியில் நல்ல வெற்றிகள் வந்து சேரும். வியாபார ரீதியாக முன்னேற்றம் உண்டு. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. அனைத்து வயதினருக்கும் நன்மைகள் அதிகமாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் வரும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் கூட்டாளிகள் மூலமாக அதிகமான ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் சூப்பராக இருக்கும். வியாபாரம் தொடர்பான உங்களது முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும், நல்ல ஆதரவு பெறுவீங்க. அதனால வியாபார ரீதியாக அதிகமான முயற்சிகளை எஃபர்ட் போடுங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை உங்களுக்கு அந்த அளவுக்கு எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேரும். எனவே அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. உழைப்பு பெருகும். இன்றைய தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலான நீங்கி விடுங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியில நல்ல தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பொருட்சேர்க்கை மூலமாக நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்றைய தினம் தெளிவான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள்னு நீங்க சொல்லலாங்க. இன்னைக்கு உங்க பேச்சுக்களில் கொஞ்சம் கூடுதல் பொறுமையும் நிதானமும் வேண்டும். அதன் மூலமாக பெரிய விஷயங்களை நீங்க சாதிக்க முடியும். கடன் பிரச்சனைகளும் ஓரளவு கண்ட்ரோல் வரும். அதனால நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. புதுசாக நிறைய உயரதிகாரிகளுடைய அறிமுகங்களும் உங்க ஆஃபீஸில் இன்னைக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை கண்டிப்பாக வந்து சேரும். மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.